Hi friends, welcome back to our channel. நம்ம இன்னைக்கு ஃபேஷியல் ஐஸ் ரோலர் கஸ்டமருக்கு டிஸ்பேச் பண்ணுற வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். நான் அதுக்கு முன்னாடி இந்த ஃபேஷியல் ஐஸ் ரோலர் வந்து எப்படி யூஸ் பண்ணுறது நான் போட்டிருந்தேன். இப்போ அகெயின் நான் சொல்கிறேன். இது பார்த்தீங்கன்னா சிலிக்கான் மெட்டீரியல். நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணி க்ளோஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அதில் வந்து நீங்கள் வந்து வாட்டர், அப்படி இல்லைன்னு சொன்னால் cucumber water, orange water, lemon, அந்த மாதிரி இப்போது நம்ம ஃபேஷியலுக்கு என்னென்னலாம் நம்ம யூஸ் பண்ணுவோமோ அது எல்லாமே நீங்கள் வந்து ஜூஸ் மாதிரி அரைச்சி அந்த வாட்டர் வந்து ஃபில் பண்ணி ஃப்ரீசரில் 10 to 30 minutes வச்சு ஃப்ரீஸ் ஆன பிறகு இந்த மாதிரி ரோலர் மாதிரி எடுத்து யூஸ் பண்ணலாம். நான் இப்போ பார்த்தீங்கன்னா வெறும் வாட்டர் மட்டும் தான் வச்சு நான் ஃப்ரீஸ் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட்டு இது நல்லா ஃப்ரீஸ் ஆன பிறகு நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணலாம். இது வந்து முகத்துக்கு மட்டும் தான் போடணும் அப்படின்லாம் இல்லை, நம்ம கை கால் எங்கே வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நிறைய பேருக்கு வந்து இந்த கழுத்துக்கு பின்பகுதி, நெக்ஸ்ட்டு வந்து கழுத்து பகுதியெலாம் பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா ரொம்ப கருப்பு கலரில் இருக்கும், கருப்பாக இருக்கும். ஸோ அதுக்கெலாம் பார்த்தீங்கன்னா நல்லா சொல்யூஷன் கிடைக்கும். நெக்ஸ்ட்டு இதை யூஸ் பண்ணுறதுனால என்னென்ன பெனிஃபிட்ஸ்னு சொன்னால் ஸ்கின் வந்து நல்லா க்ளோவிங்காக இருக்கும், ஸ்கின் நல்லா டைட்னிங்காக இருக்கும், பிளட் சர்க்குலேஷன் வந்து கரெக்டாக இருக்கும். நெக்ஸ்ட்டு கண்களுக்கு கீழ்ப்பகுதியில் இருக்க கருவளையம், நெக்ஸ்ட்டு நம்ம ஃபேஸில் இருக்க சின்ன சின்ன வந்து கண்களுக்கு தெரியாத துளைகள், இது எல்லாமே வந்து மறைஞ்சி நல்லா க்ளோவிங்காக அழகாக இருக்கும். ஸோ நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம், ரொம்ப சூப்பராகவே இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா any 3 pieces 155 plus shipping வந்துடும். Same day dispatch, same day tracking. உங்களுக்கு வேணும்னு சொன்னால் ஸ்க்ரீனில் தெரிகிற நம்மளோட நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்மக்கிட்ட இது மட்டும் இல்லைங்க, கிட்ஸுக்கான toys, kids wear, sarees, nighties, chudidars எல்லாமே கலெக்ஷன்ஸ் அவைலபிள் இருக்குது. எல்லாமே அஃபோர்டபுள் ப்ரைஸில் பெஸ்ட்டு குவாலிட்டியில் கிடைக்கும். ஸோ வேணுன்றவங்க நம்மளை தாராளமாக காண்டாக்ட் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ரீசெலர்ஸாக இருந்தீங்கன்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு செப்பரேட் டிஸ்கவுண்ட் அவைலபிள் இருக்குது. நெக்ஸ்ட்டு நம்ம ஸ்பெஷலாக ஓனாக பண்ணுறது பார்த்தீங்கன்னா ஜிப்லஸ் மார்னட்டி வியர் வந்து நம்ம ஓனாக பண்ணிருக்கோம். ஸோ வேணுன்றவங்க வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புகிறோம். ஸோ பிடிச்சிருந்துச்சுன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.